Welcome to KALVIAMUTHU. பட்டதாரி ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பயிற்றுநர்களுக்கான பணியிடத்திற்கான கலந்தாய்வு தற்போது நடத்துவதற்கு இடைக்கால தடையை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது அப்படிங்கிற தகவலை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இடைக்கால தடைக்கான கோர்ட்டு காப்பியானது தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா High Court of Madras, Madurai bench of Madras High Court அப்படின்னு சொல்லிட்டு மதுரையினுடைய உயர்நீதிமன்ற கிளையிலிருந்து இந்த தகவலானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் டெய்லி ஸ்டேட்டஸில் பார்த்தீங்க அப்படின்னா யார் இந்த கேஸ் போட்டிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதாங்கிறவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மதுரை ஹைகோர்ட்டில் இந்த நியமன தேர்வுக்கான நடத்தின பிறகு நடக்கக்கூடிய அந்த கலந்தாய்வுக்கு போஸ்ட்டுக்கான கலந்தாய்வை வந்து தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அவங்க போட்டிருக்க கேஸினுடைய அடிப்படையில் என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா இடைக்கால தடையானது வழங்கப்பட்டிருக்கிறது. எவ்வளோ நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 வாரத்துக்கு தடைக்கால ஆணையானது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த 2 வாரத்துக்குள்ளே டிஆர்பி என்ன பண்ணணும் அப்படின்னா அதற்கான அரசு தரப்பிலிருந்து கோர்ட்டுக்கு வந்து கரெக்டான பதிலை சொல்லணும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னைக்கு இந்த கேஸ் வந்துச்சு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் 5/6/2024. ஸோ எல்லோரும் ஒரு மாதம் ஆகுமா, 2 வாரம் ஆகுமா அப்படிலாம் 2 மாதம் ஆகலாமா அப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்தீங்க. இப்போ தெளிவான ஒரு ஐடியா கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னா 2 வாரத்திற்கு இடைக்கால தடையானது வழங்கப்பட்டிருக்கிறது கலந்தாய்வுக்கு அப்படிங்கிறத. கூடிய விரைவில் கலந்தாய்வானது நடத்தப்பட இருக்கிறது. அதற்கான சில சில மாற்றங்களை உட்பட்டு விரைவில் கலந்தாய்வு நடைபெற்று உங்களுக்கான பணிகள் வெகு சீக்கிரமாகவே கிடைக்கும். அதற்கு அனைவரும் சற்று பொறுத்திருந்து காத்திருக்கலாம். மேலும் கல்வி சார்ந்த தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுடன். Thank you for வாட்சிங்.